ஓம் சாந்தி. பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியிலிருந்து சாராம்சம். இனிய குழந்தைகளே, உங்களுக்கு மரணித்து வாழ்வதற்கு கற்பிக்கும் அற்புதமானதோர் ஆன்மீக ஒன்று கூடல், அதாவது சற்சங்கம் இதுவே ஆகும். மரணித்து வாழ்பவர்கள் மாத்திரமே அன்னங்கள் ஆகுகின்றார்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது இருக்கும் ஒரேயொரு அக்கறை என்ன? பதில்: விநாசம் இடம்பெறுவதற்கு முன்னர் நீங்கள் முழுமையடைய வேண்டும். ஞானத்திலும் யோகத்திலும் உறுதியானவர்கள் ஆகுகின்ற குழந்தைகள் மனிதர்களை தேவர்களாக மாற்றுகின்ற பொழுதுபோக்கை வளர்த்து கொள்கின்றார்கள். அவர்களால் சேவை செய்யாமல் இருக்க முடியாது. அவர்கள் ஜீனிகளைப் போல் தொடர்ந்தும் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். சேவை செய்வதுடன் அவர்களுக்கு தங்களை முழுமையாக்கிக் கொள்கின்ற அக்கறையும் இருக்கின்றது. தாரணைக்கான சாராம்சம் ஒன்று. இறுதியாக இருப்பவரில் இருந்து முதலாமவர் ஆகுவதற்கு ஒரு மகாவீரரைப் போல் முயற்சி செய்யுங்கள். மாயையின் புயல்களில் தளம்பல் அடையாதீர்கள். தந்தையைப் போல் கருணை மிக்கவராகி மனிதர்களின் புத்தியிலுள்ள பூட்டை திறக்கும் சேவையை செய்யுங்கள். இரண்டு. தினமும் ஞானக்கடலில் நீராடி தேவதைகள் ஆகுங்கள். இக்கல்வியை ஒரு நாளேனும் தவற விடாதீர்கள். நீங்கள் இறைமாணவர்கள் என்ற போதையை பேணுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் முதிர்ச்சியின் இறைவனாக அல்லது இறைவியாகி முதிர்ச்சி எனும் தெய்வீக குணத்தால் முழுமையான மதிப்பெண்களை சேகரிப்பீர்களாக. தற்சமயம் முதிர்ச்சி என்ற தெய்வீக குணத்திற்கான தேவை அதிகளவில் உள்ளது. ஏனென்றால் மனிதர்கள் அதிகளவில் பேசுகின்ற பழக்கத்தை விருத்தி செய்து தமது மனங்களில் என்னெல்லாம் தோன்றுகிறதோ அதை பேசுகிறார்கள். ஒருவர் சிறிதளவு நல்ல பணியை செய்துவிட்டு அதை பற்றி பேசுவாராக இருந்தால் அதன் பலன் அரைவாசி ஆகிவிடுகிறது. அவர்கள் அரைவாசியை மட்டுமே சேகரிப்பார்கள். ஆனால் முதிர்ச்சியுடன் இருந்து அதை பற்றி பேசாதவர்கள் முழுமையாக சேகரிப்பார்கள். ஆகவே முதிர்ச்சியின் இறைவன் அல்லது இறைவியாகி உங்களின் முழுமையான மதிப்பெண்களை சேகரியுங்கள். அதை பற்றி பேசுவதன் மூலம் உங்களின் மதிப்பெண்கள் குறைந்துவிடும். ஸ்லோகம்: புள்ளி ரூபத்தில் ஸ்திரமடையுங்கள். உங்களால் எந்தவொரு பிரச்சனைக்கும் ஒரு வினாடியில் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஓம் சாந்தி.